விஜி டிவில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரமான ரோஜாவே போன்ற நடிச்சு ரொம்ப தான் நடிகை சாய் காயத்ரி இவங்களுடைய யதார்த்தமான தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு மீண்டும் இவங்களே அணு கேரக்டர்ல ஹீரோயினா நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இவங்களுக்கு எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு நடிகை சாய் காயத்ரி அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு ஏற்பட்டு அப்படி யாருக்கு என்ன ஆச்சுன்னா பார்த்தா நடிகை சாய் காயத்ரி அவங்களோட கூட பிறந்த தம்பி திடீர்னு காலமாயிட்டாரு இவரோட இழப்புக்கு தாங்க முடியாம நடிகை சாய் காயத்ரி மிகப்பெரிய சோகத்துக்கு இருக்காங்க அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்பவே உருக்கமா என்னோட உடன் பிறப்பை இழந்துட்டேன் ஏண்டா உனக்கு இவ்வளவு அவசரம் என்ன விட்டு ஏண்டா தம்பி போன அக்காட்ட திரும்பி வந்துருடா அப்படின்னு ரொம்ப கண்கலங்கி அழுது சொல்லிருக்காங்க இவ்வளவு சின்ன வயசுல அவருக்கு காலமாக என்ன காரணம்னா அவருக்கு எதிர்பாராத விதமான திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதால ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ளேயே இப்படி ஆயிருச்சுன்ற மாதிரி சொல்லிருக்காங்க மேலும் இவரோட இழப்புக்கு பல சின்ன துறை பிரபலங்கள் சாய் காயத்ரி அவங்களுக்கு ஆறுதலையும் அனுதாபங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாய் காயத்ரி அவங்களோட தம்பியோட எழுப்ப பா உங்களுடைய சோகங்களுக்கு இளவர கமெண்ட் சுற்றுலா ஷேர் பண்ணுங்க மேலும் மேலும் போன்ற பல முக்கியமான செய்திகள் தெரிஞ்சிக்க நம்ம தமிழா கிரா சிக்ஸ்டி சண்டல வரைக்கும்